Hi friends, welcome to my channel Dream Designs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு சுடிதார் வச்சு சுடிதார் டாப் எப்படி கட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அளவு சுடிதார் எடுத்திருக்கேன், லைனிங்கும் கட் பண்ணுறதுக்காக கிளாத்தும் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க மெட்டீரியல் வந்து ஜார்ஜெட்டு. அதனால நான் ஃபஸ்ட்டு லைனிங் தனியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மெயின் கிளாத் கட் பண்ணுறேன். நீங்கள் காட்டன் மெட்டீரியல் எடுத்திருந்தால் நம்ம ரெண்டுமே ஒரே மாதிரி போட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி அது டபுள் ஃபோல்டில் இருக்குது. நான் அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபோர் ஃபோல்டாக போடுவோம். போடும்போது நான் போட்டிருக்க மாதிரி போடுங்க. நான் போடுற மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வைக்கணும்னா பேலன்ஸ் இருக்கிற துணியை நம்ம ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணலாம். இது நான் வந்து ரெடிமேட் நம்ம மெட்டீரியல் வாங்கும்போது அதிலே சேர்த்து லைனிங் வருதில்ல, அந்த மாதிரி டாப்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நம்ம நார்மலாக லைனிங் கடையில் வாங்கினா அது இவ்வளோ அகலம் இருக்காது. அது நீங்கள் நார்மலாக போடுற மாதிரி டபுள் ஃபோல்டில் இருக்கிற இதை நம்ம இன்னொரு ஃபோல்டு பண்ணி போட்டு நார்மலாக கட் பண்ணிக்கலாம். நான் அதுவும் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன் நான் ஒன்று, எப்படி லைனிங் கிளாத்தை கட்டிங்க்கு போடணும்னு டாப்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டு இதுக்கு மேலே நான் அளவு சுடிதார் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக சுருக்கம் இல்லாமல் நீங்கள் ஒரு வாட்டி அயன் கூட பண்ணிக்கோங்க. பண்ணி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ரைட் சைடு திருப்பி போடணும். இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஈவனாக இழுத்து பிடிச்சி நம்ம நெக்கு ஷோல்டர் எல்லாம் மார்க் பண்ணணும். பாருங்கள், நெக்கு எப்படி மார்க் பண்ணணும்னா நம்ம ஸ்டிச்சுக்கு வந்திருக்குதுல்ல, அந்த ஸ்டிச்சுக்குள்ளே ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச் எதுக்குன்னா நம்ம தையல் போடுவோம்ல அதுக்காக. ஷோல்டர் இருக்குது பாருங்கள், ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க்கு, அதுக்கு அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா டேப்பு, மெஷரிங் டேப் எடுத்து நம்மளோட கழுத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சோ மூணு இன்ச்சோ ஒரு மார்க் பண்ணி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஷோல்டரை இந்த மாதிரி ஈவனாக பிடிச்சி ஷோல்டருக்கு மேலே கரெக்டாக அந்த ஸ்டிச்சு வருது இல்லை, கரெக்டாக அந்த இடத்துல ஈவனாக ஸ்டிச் வர இடத்துல ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அரை இன்ச் விடணும், அது தையலுக்காக. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ஸ்லீவ் ஆர்ம் ஹோல் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக அந்த ஸ்டிச்சு வருது இல்லை, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு வெளிப்பக்கம் தள்ளி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம கரெக்டாக இருக்கிற மார்க்லலாம் கட் பண்ணக்கூடாது. எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆர்ம் ஹோல்டு கிட்ட இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக நீட்டாக வர மாதிரி பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சைடுக்கு நம்ம ரெண்டு இன்ச் விட போகிறோம். அதை விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆர்ம் ஹோல்டு மட்டும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சென்ட்ராக விரலை வச்சு கரெக்டாக அந்த ஸ்டிச்சு வருது இல்லை, அதில் இந்த மாதிரி விரல் வச்சு உள்பக்கம் இந்த மாதிரி கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஆஃப் இன்ச் தள்ளி இன்னொரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நம்ம இப்போ மார்க் பண்ணது அந்த மேலேயும் கீழேயும் ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக ஜாயின் பண்ணி நம்ம ஒரு வளைவு வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வாங்க சைடு மார்க் பண்ணுறது பார்க்கலாம். கரெக்டாக அந்த சுடிதார் இருக்கிற அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஓப்பன் வரைக்கும் அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஓப்பன் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம சீம் அலவன்ஸாக ரெண்டு இன்ச் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மார்க் பண்ண அந்த சுடிதார் அளவு மார்க் பண்ணல கரெக்டாக அளவு அந்த இடத்துல இருந்து நான் டேப் வச்சு கரெக்டாக ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிகிட்டே வரேன். நம்மளுக்கு ஓப்பன் வருதில்ல, கரெக்டாக நம்ம ஓப்பன் கிட்ட ஒரு கோடு போட்டுக்கோம்ல, அந்த ஓப்பன் கிட்ட மட்டும் நம்ம ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கினா போதும். இப்போ நம்ம மார்க் பண்ணதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கணும். ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இது முடிச்சுட்டு நம்ம நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கிறேன். பேக் நெக்காக இது நான் வரைஞ்சிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணும்போது நெக்கு கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ஸ்ட்ரெயிட்டாக தான் நம்ம கட் பண்ணிட்டு போகணும். பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டாப் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதே அளவு வச்சு நம்ம மெயின் கிளாத்தை கட் பண்ணணும். இது நம்ம லைனிங் கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போது நான் மெயின் கிளாத்தை ஆல்ரெடி இந்த மாதிரி பின் பண்ணி நான் ஈவன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஜார்ஜெட் கிளாத்து சரியாக நிற்க மாட்டேங்குதுன்னு நான் கரெக்டாக இது பண்ணி பின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம கட் பண்ண லைனிங் கிளாத்தை போட்டுக்கணும். பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ நம்ம இதையும் கட் பண்ணிக்கலாம். லைனிங்கோட ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம தள்ளியே கட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம லைனிங்கும் மெயின் கிளாத்தும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இப்போ கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு தனித்தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் பேக் பீஸ் ஃபஸ்ட்டு போட்டு நான் அதுக்கு மேலே லைனிங் கிளாத் போட்டுக்கிறேன். லைனிங் கிளாத் போட்டுக்கிட்டு நம்ம நெக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த நெக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதே மாதிரி நான் ஃப்ரண்ட் பீஸ்க்கும் நெக் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு வர மாதிரி துணி போட்டுக்கிட்டு நான் அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். பாருங்கள், மொத்தம் ஃபோர் லேயராக இருக்குது. இது ஃபோல்டிங் சைடு உங்கள் பக்கம் இருக்கணும். எப்போ கட்டிங் போட உட்காந்தாலும் ஃபோல்டிங் சைடு உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்கிற நாலு பீஸும் ஓப்பனாக இருக்குது. ஃபோல்டிங் சைடு ஃபுல்லாக நம்ம பக்கம் இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம வந்து அளவு துணி சுடிதார் எடுத்துக்கலாம். அதோட ஸ்லீவ் நான் போட்டுக்கிறேன். இந்த சுடிதார் பார்த்திங்கன்னா இந்த சுடிதார் ஸ்லீவுக்கு ஒரு இன்ச் இறக்கம் கேட்டிருந்தாங்க இந்த கஸ்டமர். அதுக்காக நான் இருக்கிற ஒரு ஹைட்டோட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டு இதுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இதுவும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த ஜாயிண்ட் ஆகுதுல பாருங்கள், ஆர்ம் ஹோல்டும் அந்த டாப் பீஸும் அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
கரெக்டாக அந்த ஜாயிண்ட் பாருங்கள், நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஒயிட் கலர் சாக்கில். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்காக. மார்க் பண்ணியாச்சு. இப்போது கரெக்டாக அந்த ஆர்ம் ஹோல்டுக்கிட்ட கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஜாயிண்ட் கிட்ட ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் மேலே ஒரு மார்க்கு பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த்தில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறதுனால நான் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா கீழே வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு பதினஞ்சு இன்ச் இருக்குது. அதே மாதிரி அந்த எண்டுலேயும் நான் ஈவனாக அந்த கை எவ்வளோ இருக்கோ அகலம் அதை பார்த்து அது ஈவனாக நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கை சைடுக்கு கரெக்டாக இருக்கிற அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு நம்ம சென்டரில் மார்க் பண்ணோம்ல, அதே மாதிரி சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாம் இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா டூ இன்ச் நான் விட்டுக்கிறேன் சீம் அலவன்ஸ்க்காக. டூ இன்ச் விட்டு நான் அதை ஸ்கேலில் கோடு போட்டுக்கிறேன். பாருங்கள், நம்ம மார்க் பண்ண கரெக்ட் அளவு அது. அதுக்கு பக்கத்தில் டூ இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நான் கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கிறேன். நாச் போட்டுக்கிட்டு இப்போ நான் இந்த பீஸை ஓப்பன் பண்ணி போட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் ஃப்ரண்ட் சைடு ரைட் சைடு மட்டும் நான் குடஞ்சிக்கிறேன். பாருங்கள், அதுக்கு நான் லைட்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு. ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு, அதுக்கப்புறம் அரை இன்ச்சு, மறுபடியும் கால் இன்ச்சு, இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு நான் அதை குடஞ்சிக்கிறேன். நம்ம தைக்கும் போது இதில் எது ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது, கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் எஃப்னு போட்டு வச்சுக்கிறேன், இது ஃப்ரண்ட்டுன்னுங்கிறதுக்காக. இதே அளவுக்கு வச்சு இப்போ நான் மெயின் கிளாத்தோட ஸ்லீவையும் கட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், நம்ம முன்ன நம்ம லைனிங் கிளாத் போட்டோம்ல, அதே மாதிரி ஃபோல்டிங்லேயே தான் நம்ம ஸ்லீவுக்கும் போட்டுக்கணும். ஃபோர் லேயராக போட்டுக்கிட்டு ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே லைனிங் துணி நான் வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு நம்ம அதே அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம குடஞ்சதை கட் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம லைனிங்கோட மெயின் கிளாத் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணுவோம். அதில் நம்மளோட மெயின் கிளாத்தில் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா நம்ம குடஞ்சது இதில் கட் பண்ணாத ரீசனால் நம்ம அப்போ கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கட்டிங் முடிஞ்சுது. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.